இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு முன்பதிவு நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் ஆண்டுதோறும் புத்தாண்டு கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை ஒட்டி புதுச்சேரியில் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு நட்சத்திர ஓட்டல்கள், ரிசார்ட்கள், தனியார் ஓட்டல்கள் மற்றும் பாண்டி மெரினா கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்த ஆயத்தமாகி வருகின்றது. மேலும் பாண்டி மெரினா கடற்கரையில் தனியார் பங்களிப்புடன் இசை நடனத்துடன் புத்தாண்டு கொண்டாட நபருக்கு 3500 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பல்வேறு இடங்களில் நடைபெறும் இசை நடன நிகழ்ச்சிக்கு குறைந்தபட்ச கட்டணமாக 1000 ரூபாய் முதல் அதிகபட்ச கட்டணமாக 5000 வரையிலும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டைப் போல புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் புத்தாண்டு கொண்டாட ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இங்கு 31ஆம் தேதி நள்ளிரவு ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்கள் திரண்டு கேக் வெட்டி புத்தாண்டை கொண்டாட உள்ளனர். மேலும் புதுச்சேரி ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள், ரிசார்ட்கள் என 300க்கும் மேற்பட்டவை உள்ளன. இங்கு அதன் வசதிக்கு ஏற்ப வாடகை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. புத்தாண்டு பண்டிகைக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் ஹோட்டல், விடுதி, ரிசார்ட்டுகளில் அறைகள் அனைத்தும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வாடகை கட்டணமும் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட கூட்ட நெரிசலை தவிர்க்க கடற்கரையொட்டியுள்ள சாலைகளில் கிழக்கு பகுதி போக்குவரத்து காவலர்கள் நகரின் முக்கிய சாலைகளில் வாகனங்கள் நிறுத்துமிடம் எங்கு உள்ளது, ஒருவழிப்பாதை உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய வழிகாட்டு பலகைகளை அமைத்து வருகின்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.